நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருந்த நிலையில் ஒரு சப்தம் கேட்டது. இது என்ன சப்தம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அதற்கு கூட இருந்த சஹாபாக்கள், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே அறிந்தவர்கள் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இது ஒரு கல்லுடைய சத்தம். இந்த கல்லானது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னரே நரகத்தில் மேலிருந்து கீழே போடப்பட்டது. அது இப்போதுதான் நரகத்தின் அடித்தட்டை வந்து அடைந்துள்ளது. அந்த அடித்தட்டு தான் ஹாவியாவாகும் என்று கூறினார்கள். அல்லாஹ் தவறு செய்யும் மனிதர்களுக்காக மிகவும் கடுமையான தண்டனையை தயார் செய்து வைத்துள்ளான் என்பதை நாம் என்றும் மறக்க வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய மக்களாக ஆகி சொர்க்கத்தில் நுழைவோமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருந்த நிலையில் ஒரு சப்தம் கேட்டது. இது என்ன சப்தம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்.